வணக்கம் பக்தர்களே, யாவருக்கும் உரைப்போம் பதிவில் நாம் இன்னைக்கு எந்த நாயனாரோட சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்க போறோம்னா மெய்ப்பொருள் நாயனார். ஏன் இவருக்கு மெய்ப்பொருள் நாயனார்ன்ற பெயர் வந்தது, இவர் எந்த ஊரை சேர்ந்தவர், இவர் சிவபெருமானுக்கு எப்படியெல்லாம் தொண்டு புரிந்தார், சிவனின் அன்புக்கும் அருளுக்கும் எப்படி இவர் பாத்திரமானார் அப்படின்றத பற்றிலாம் நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க கான்செப்ட் உள்ள போகலாம். பழங்காலத்துல சேதி நாடு என்ற ஒரு சிற்றரசு இருந்தது. இந்த சேதி நாடு எங்க இருந்ததுன்னா தொண்டை நாட்டிற்கும் சோழ நாட்டிற்கும் இடையில இருந்ததால இது நடுநாடு என்றும் அழைக்கப்பட்டது. இந்த நடுநாடானது தென்பெண்ணை ஆற்றின் கரையில அமைந்திருந்தது. திருக்கோவிலூரை தலைநகரமாக கொண்டு சிறப்புற விளங்கி வந்தது. இந்த ஊர்ல குறுநில மன்னர் பரம்பரையில் தோன்றியவர் தான் இந்த மெய்ப்பொருள் நாயனார். இவர் அறநெறி தவறாம நேர்மையோட நீதியோட ஆட்சி புரிந்து வந்ததால அந்த ஊரும் அந்த நாடும் மக்களும் சிறப்போட சந்தோஷத்தோட வாழ்ந்து வந்தார்கள். மக்களின் முழு அன்பை பெற்றிருந்தார் இந்த மெய்ப்பொருள் நாயனார். பகைவர்கள் எல்லாரும் மற்ற நாட்டு அரசர்கள் எல்லாம் இந்த மெய்ப்பொருள் நாயனார்கிட்ட பொறாமப்பட்டு சண்டை போட்டு இந்த நாட்டை அபகரிக்கலாம்னு சொல்லி வருவாங்க. ஆனா அவங்களோட எண்ணம் ஃபெயிலியர் தான் ஆகும். ஏன்னா மெய்ப்பொருள் நாயனார் தான் எந்த போர்லையுமே வெற்றி பெறுவார். அவரை வீரத்துல யாருமே குறைவா எடை போட முடியாது. அந்த அளவுக்கு சிறந்த வீரன். அதே அளவுக்கு மிகுந்த பக்தியும் அன்பும் கொண்டவர் இந்த மெய்ப்பொருள் நாயனார். யார் மீது? சிவபெருமான் மீது. அதனால சிவனின் அருளால இவரை எந்த பகை அரசர்களாலையும் தோற்கடிக்கவே முடியல. எல்லா போர்லையும் தொடர்ந்து ஜெயிச்சுண்டே வந்தார். இவர் தன்னோட நாட்டுல இருக்க எல்லா சிவாலயங்கள்லையும் சிறப்புற எல்லா திருவிழாக்கள் திருப்பணிகள் எல்லாத்தையும் நடத்தின்னு வந்தாரு. வேத ஆகமங்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்த இவர் அதன்படியே எல்லா பூஜைகளையும் மேற்கொண்டார். இவர் எப்படின்னா திருநீறு பூசி ருத்ராட்சம் அணிவதையே உண்மை, அதுதான் என்னைக்கும் மாறாதது, அதுதான் என்னைக்கும் நிலைத்தது அப்படின்ற உண்மையில மிகவும் தடுமாறாம நிலையா இருந்தார். அதனாலதான் மெய்ப்பொருள் நாயனார் என்று எல்லாராலையும் அவர் கூப்பிடப்பட்டார். ஏன்னா இந்த திருநீரும் ருத்ராட்சத்தை தவிர மற்ற எல்லாமே இந்த உலகத்துல போய் அப்படின்ற மாதிரி அவர் நிலைநாட்டி கொண்டிருந்தார் அவரோட எண்ணத்தை. இப்போ சிவன் கோயில்ல பூஜை விழாக்கள் எல்லாத்தையும் இடைவிடாமல் செய்து இறை வழிபாட்டில் மிகுந்த ஈடுபாட்டுடன் செயல்பட்டு கொண்டிருந்தார் இந்த மெய்ப்பொருள் நாயனார். வீரத்தில் சிறந்து விளங்கிய மெய்ப்பொருள் நாயனார் மீது எதிரி நாட்டு அரசன் பல முறை போரிடுறான். ஆனா ஒரு முறை கூட வெற்றி பெற முடியல. சரி, இவனை நேருக்கு நேர் போர் புரிய முடியாதுன்னு ஒரு வஞ்சகமான எண்ணத்தை தீட்டுறான் எதிரி நாட்டு மன்னன்.
சதாசிவன் அருளால இந்த மெய்ப்பொருள் நாயனாரை வந்து எந்த ஒரு ராஜாவாலையும் எதிர்நாட்டு மன்னர்களாலையும் தோற்கடிக்கவே முடியலை. அதனால ஒரு மன்னன் என்ன பண்றான், இவர் மேல வஞ்சம் கொண்டு எப்படியாவது இந்த மெய்ப்பொருள் நாயனாரை நம்ம அழிக்கணும், இந்த நாட்டை கைப்பற்றணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சு ஒரு கெட்ட எண்ணத்தோட ஒரு திட்டம் போடுறான். அது என்ன திட்டம்னா, இந்த மெய்ப்பொருள் நாயனார் வந்து திருநீற்றின் மேலேயும் ருத்ராட்சன் மேலேயும் மிகுந்த பக்தி கொண்டவர் இல்லையா? அதனால அந்த சிவபக்தியே அந்த சிவ சின்னத்தையே ஆயுதமா எடுத்துக்கிறான் அந்த பகை நாட்டு மன்னன். என்ன பண்றான், அந்த நாட்டுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி அந்த எதிரி நாட்டு அரசன் சிவனடியார் போல வேஷம் போட்டுக்கிறான். நெத்தி நிறைய விபூதி, கழுத்துல ருத்ராட்சம், காவி ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி எல்லாம் போட்டுண்டு இந்த மாதிரி கெட்ட எண்ணத்தோட அந்த ஊருக்குள்ள நுழையிறான். இந்த உடல் முழுவதும் திருநீரையும் கழுத்துல ருத்ராட்ச மாலையும் பார்த்ததுமே அந்த ஊர்ல யாருமே அவனை பார்த்து சந்தேகம் வரல, யாரும் கேட்கல. ஓஹோ, சிவனடியார்களுக்கெல்லாம் வந்து மன்னர் வந்து பணியாற்றுவாரே, அதுக்காக தான் மன்னரை பார்க்க இந்த சிவனடியார் போறாரு போல இருக்குன்னு எல்லாரும் சாதாரணமா இருக்காங்க. யாரும் அதை அவனை பார்த்து பெருசுப்படுத்திக்கல. அரண்மனை எல்லைக்குள்ள நுழையிறாங்க. காவலாளிகள் எல்லாருமே இவனோட தோற்றத்தை பார்த்ததும் நேரா உள்ள போ உள்ள போ உள்ள போன்னு சொல்லி அமுச்சுட்டே இருக்காங்க. இப்போ இவன் வந்து அரண்மனை உள்ள எல்லா ஸ்டேஜையும் தாண்டி எங்க மகாராஜா இருக்காரோ அந்த இடத்துக்கு வந்துடுறான் இந்த கெட்ட எண்ணம் கொண்ட சிவனடியாரான பகை நாட்டு மன்னன். வந்து என்ன பண்றான், எங்க ராஜான்னு அந்த ராஜாவோட ரூமுக்கு முன்னாடி ரெண்டு பாதுகாவலர்கள் இருப்பாங்க இல்லையா, சேவகர்கள், அவங்க கிட்ட கேட்குறான். உடனே அந்த சேவகர்கள் சொல்றாங்க, நாங்க வந்து உள்ள விட முடியாது, ஏன்னா ராஜா வந்து தூங்கிட்டு இருக்காரு, இது தூங்குற நேரம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இல்ல இல்ல, நான் ராஜா கிட்ட முக்கியமா போய் இந்த மந்திர ஓலைச்சுவடியை காட்டணும், இது சிவனோடது, அதனால இது அவசியம் நான் இன்னைக்கே காட்டியாகணும் அப்படின்னு சொல்லி சத்தமா பேசுறான். உடனே தூக்கம் கலைஞ்ச மன்னன் என்ன பண்றாரு, சிவனை பத்தின ஓலைச்சுவடி சிவனோட ஸ்லோகம்லாம் சொன்னதை கேட்டதும் அவரே வர்றாரு. இல்லப்பா, அவரை உள்ள விடுங்க, அந்த சிவன் அடியார நான் பாத்துக்கிறேன், ஏதோ சிவபெருமானின் மந்திரத்தெல்லாம் எடுத்துன்னு வந்திருக்காரு, அந்த ஓலைச்சுவடியை நான் பார்க்கணும், அதனால அவர் அனுப்புங்கன்னு சொல்றாங்க. உடனே மன்னனின் கட்டளைக்கு தலை வணங்கி இவரை இந்த கெட்டவனை உள்ள விட்டுடுறாங்க. அங்க போனதும் இந்த ராஜா என்ன பண்றாரு, தன்னோட ரூம்குள்ளேயே ஒரு ஆசனம் கொடுத்து அமர சொல்றாரு. ஆசனம் கொடுத்து அமர சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, சிவனடியார் இல்லையா, அதனால கை கூப்பி அவரது காலை தொட்டு வணங்குறதுக்காக குனிகிறார். இதுதான் சமயம்னு அந்த துர்புத்தி கொண்ட பகை மன்னன் என்ன பண்றான், அந்த ஓலை சுவடிக்குள்ள ஒரு பெரிய கத்தி வச்சிருக்கான். அந்த கத்தியால அவர் முதுகுலேயே அப்படியே குத்திடுறான். அவ்வளவுதான், இதெல்லாம் வாயில் காப்போன்னு பாக்குறான். பார்த்துட்டு அதிர்ந்து போய் உள்ள ஓடி வரான்.
மகாராஜாக்கு நேர்ந்த கொடுமையை பார்த்துட்டு கோபத்தோட மகாராஜா மகாராஜான்னு சொல்லிட்டு அந்த வாயிற் காப்பாளன் வந்து ஓடி வரான். அந்த ராஜாவோட ரூமுக்கு வந்து அந்த சிவனடியார் மாதிரி வேஷம் போட்டிருக்க அந்த கெட்ட மன்னனை பார்த்துட்டு, அடே மாபாவி, எங்க மன்னன் என்னடா உனக்கு தீங்கு செஞ்சாரு? உன் பாதத்தை தொட்டு வணங்க வந்தவரை இப்படி கத்தியால குத்திட்டியே, அந்த சிவன் கூட உன்னை மன்னிக்க மாட்டாரடா, உன்னை என்ன செய்யறேன் பாரு, எங்க மன்னனையா நீ குத்தன, இரு என் உடைவாளுக்கு நீயே பலி அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாளை உருவி கழுத்தை சீவ போறான். அப்ப கூட இந்த மெய்ப்பொருள் நாயனார் மகாராஜா என்ன தெரியுமா சொல்றாரு? வீரனே சற்று பொறு, அவரை நீ வந்து எதுவும் பண்ணிடாத, அவர் உடம்புல இருக்க அந்த தவ வேடத்துக்கு நாம மதிப்பு கொடுக்கணும். அந்த திருநீரும் அந்த ருத்ராட்சமும் சாக்ஷாத் சிவ அம்சம். அப்படி சிவ சின்னத்தை அணிந்தவரை நம்ம வாழால நாம துன்புறுத்தலாமா? கூடவே கூடாது வீரா, அதனால எனக்காக ஒரு வேலையை நீ செய் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த வீரனுக்கு கோவம் வந்துடுது, சேவகனுக்கு. மகாராஜா, உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டான், இவனுக்கு இப்பவும் கருணை காட்டுறீங்களே, இது என்ன மகாராஜா நியாயம்? தயவு செய்து இவனை நான் இப்பயே என் வாளுக்கு இரையாக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கோவப்படுறான். அப்போ ராஜா சொல்றார், வீரனே, இது என்னோட ஆணை, கேட்பியா கேட்க மாட்டியா? என்னோட கட்டளையே உடனே தலை வணங்கி ஏற்றுக்கொள். சொல்லுங்க மகாராஜா, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழறான். அப்படியே ராஜாவோட கடைசி நிமிஷத்துல இருக்கார், அவர் உயிர் இன்னும் சற்று நேரத்துல பிரிய போகுதுன்றது அவன் கண் கூட பாக்குறான். அதனால அழுதுண்டே சொல்லுங்க ராஜா நான் செய்யறேன்னு சொல்றான். அப்ப என்ன சொல்றாரு தெரியுமா ராஜா? அந்த நிலைமையில கூட இந்த கெட்டவனை பார்த்து கையெடுத்து வணங்குறார். இதோ பாருங்க, இது உங்களுக்கான வணக்கம் இல்லை, உங்க தோற்றத்திற்கும் அந்த சிவபெருமானின் சின்னத்துக்குமான என்னுடைய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி அவரை வணங்கிட்டு இந்த பக்தரை, பக்தர்னு சொல்றார், இந்த சிவபக்தரை நேரா கொண்டு போய் நம்ம ஊர் எல்லையில பத்திரமா விட்டுட்டு வா, இவருக்கு எந்த ஒரு தீங்கும் நேர்ந்து விடக்கூடாது, அதுதான் நீ கண்ணுங்கருத்துமா பார்த்து இவரை கூட்டிட்டு போகணும்னு ஆர்டர் போடுறார் அந்த வாயில் காப்பாளன்கிட்ட. சரின்னு சொல்லி அழுதுண்டே என்ன பண்றான் இந்த வாயில் காப்பாளன் போய் அந்த நாட்டோட எல்லை வரைக்கும் கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு வந்து ராஜா கிட்ட சொல்றான், மன்னனே நீங்க சொன்ன மாதிரி அவனை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழறான். உடனே ராஜா சொல்றாரு, சேவகா, இன்று நீ எனக்கு செய்த பேருதவி போல வேற யாருமே எனக்கு செஞ்சிருக்க முடியாது, அவரை பத்திரமா கொண்டு போய் விட்டுட்டு வந்தியே, இதுக்கே நான் உனக்கு நன்றி சொல்றேன். இந்த ஊரையும் இந்த நாட்டையும் பத்திரமா பார்த்துக்கோ, இந்த ஊர் ஃபுல்லா சிவ வழிபாடு என்னைக்கும் வளர்ந்துகிட்டே இருக்கணும், சிவனடியார்களை பத்திரமா பார்த்துக்கோ, இது என்னோட கடைசி ஆசைன்னு சொல்லி அவர் அப்படியே இறந்து போறார். அப்போது பார்வதி சமேதராக பரமசிவன் வந்து ரிஷப வாகனத்துல காட்சி தந்து இந்த மெய்ப்பொருள் நாயனாரை அப்படியே தன்னோட கைகளால சிவலோகத்துக்கே தூக்கின்னு போயிடுறாரு சிவபெருமான். இதுதான் மெய்ப்பொருள் நாயனாரின் திருக்கதை. நன்றி.